ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிறுவர் பூங்காவில் இன்று இரவு சமூக விரோதிகளால் தீ வைத்ததால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஓராவது வார்டு குபேரன் என்கிற சங்கர் மாமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். இந்த பகுதியில் சிறுவர் பூங்கா இயங்கி வருகிறது. இந்த சிறுவர் பூங்காவில் கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு பராமரிப்பின்றி உள்ளதாக மாமன்ற உறுப்பினர் குபேரன் என்கிற சங்கர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் சிறுவர் பூங்காவில் சில சமூக விரோதிகள் கூடாரமாக மாறியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் அந்த பகுதிக்கு சென்ற சமூக விரோதிகள் அந்த பகுதியில் உள்ள முள் பதர்களுக்கு இரவு நேரத்தில் தீ வைத்து சென்றதால் அந்த பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாற்பத்தி ஓராவது வார்டு பகுதியை சேர்ந்த பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்போவதாக மாமன்ற உறுப்பினர் குபேரன் என்கிற சங்கர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.